இந்தியாவுக்கு புதின் வந்தார் அப்படின்னு சொல்றதை விட அவர் வந்து என்னெல்லாம் பேசினாரு அப்படிங்கறத பத்தி தான் மக்கள் கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா அவர் பேசின மரணத்தை வெல்ல முடியுமா அப்படிங்கிற கேள்வி, பிரிக்ஸ் கரன்சிய உடனடியா அறிமுகம் செய்ய போகிறார்களா, அமெரிக்காவுடைய இரட்டை வேடம், சீனா இந்தியாவோட நட்பு, இந்தியால பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களும், ஒரு இன்டர்நேஷனல் மீடியா எப்படி சில நாடுகளை தனிமைப்படுத்துறாங்க, சென்ட்ரலைஸா இருக்கக்கூடிய நாடுகள் எப்படி ஏழ்மையான நாடுகளை உலக அரசியல்ல இருந்து மிகப்பெரிய அளவான வேற்றுமையோட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு. எல்லாத்தையுமே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இம்மோர்டாலிட்டி அப்படிங்கறத பத்தி தான் புட்டின் கிட்ட கேள்வி கேட்கணும்னு பலரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ரஷ்யாவுடைய அதிபர் புட்டினா அவர் சொன்னது என்னன்னா, ஆமா இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நிறைய பொருட்களை நாங்க இந்தியா கிட்ட இருந்து வாங்குறதுக்கான முயற்சிகளை செய்யறோம், அதுக்கான ட்ரேட் ரூட் அப்படிங்கறத செட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். இந்தியா, இந்தோனேஷியா, ஆப்பிரிக்கா போன்ற இந்த மூன்று நாடுகளையும் புட்டின் அதிகமா கவனிச்சுட்டு வராரு. தெளிவா புரியணும் அப்படின்னா இந்த மாதிரியான நாடுகள் அடுத்ததா சென்ட்ரல் பவரா மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆப்பிரிக்க நாடுகளா இருக்கட்டும், இந்தோனேஷியாவா இருக்கட்டும், இந்தியாவா இருக்கட்டும், இவங்களுடைய முடிவுகள் உலக அரசியல்ல பெரிய அளவான எதிரொலியா இருக்கு. இப்படி இந்த மாதிரியான நாடுகள், அதாவது மல்டிபோலார் உலகு அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய சக்தி வாய்ந்த நாடுகளா மாறிக்கிட்டு வராங்க. இது இன்னும் அதிகமா வளர்ச்சி அடைய நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு புட்டின் சொல்லியிருக்காரு. அடுத்ததா உக்ரைன் கூட நியூட்ரலிட்டி தான். உக்ரைன் மேல நீங்க ஏன் போர் தொடுத்திருக்கீங்க அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அதுக்கு புட்டின் சொன்ன பதில் என்னன்னா, நாடு எங்களுக்கு எதிரா இருக்கு, ஒரு நாடு எங்களுக்கு எதிரா இருந்தா அது டேஞ்சர் அப்படிங்கறத நாங்க மறுக்கவே மாட்டோம். அதே நேரத்துல உக்ரைன் அவங்க நியூட்ரலிட்டியை இழந்து எங்களுக்கு எதிரான செயல்முறைகள்ல ஈடுபடும் போதுதான் நாங்க யுத்தம் அப்படிங்கறத ஸ்டார்ட் பண்ணணும். இந்த யுத்தம் எப்ப முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டதற்கு அவர் சொன்னது, இந்த யுத்தத்தை நாங்க தொடங்கல, இந்த யுத்தத்தை தொடங்கினது உக்ரைனும் மேற்குலக நாடுகளும் தான். அவங்க என்ன டிசைட் பண்றாங்களோ அதை பொறுத்துதான் இந்த போரோட முடிவு இருக்கும். இந்த போரை தடுக்கிறதோ எங்க நாட்டு மக்களை காப்பாத்துறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. அதை தவிர யுத்தத்தை நிறுத்துறது அப்படிங்கிறது அவங்க கையில தான் இருக்கு. உக்ரைனுக்கு தேவையான நியூக்ளியர் ஃபியூயல் கூட நாங்க தான் கொடுத்துட்டு இருந்தோம். எங்க கிட்டதான் நிறைய நியூக்ளியர் ஃபியூயல் அமெரிக்காவும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான நியூக்ளியர் ஃபியூயல் அமெரிக்கா வாங்கும் போது இந்தியாவுக்கு தேவையான கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குறது சரியில்லை அப்படின்னு சொல்றது அமெரிக்காவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வேலிட் பாயிண்டா இருக்கு. இன்டர்நேஷனல் மீடியாவில போட்டு இருக்காங்க. நேஷனல் மீடியா லெவல்ல இந்த கேள்வி கேட்டாலும் இதனுடைய பதில் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமா பழைய நாடுகளுக்கு எதிரொலிக்குது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து இந்த நியூக்ளியர் ஃபியூயல் வாங்கும் போது நீங்க ஏண்டா வாங்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, அது உலக நாடுகளுக்கு ரஷ்யா கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஹிண்ட். இந்த ஹிண்ட்டை சரியா பயன்படுத்தி உலக நாடுகள் கேள்வி கேட்டாங்கன்னா அமெரிக்காவால எதுவுமே செய்ய முடியாது. ஆனா அந்த கேள்விய கேட்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு.
அடுத்ததா அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் ஒரு தேவதூதரா இல்ல பீஸ் மேக்கரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேக்குறாங்க. கண்டிப்பா இந்த கேள்விக்கு கொஞ்சம் புட்டின் தடுமாறி தான் பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு பீஸ் மேக்கரா அப்படிங்கறத விட அவர் அதுக்காக உழைச்சிட்டு தான் இருக்காரு. ஆனா அதையும் தாண்டி அவருடைய மனசுல கொஞ்சம் பொருளாதார அரசியல் இது எல்லாமே கலந்து இருக்கிறதுனால அது ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸா மாறுது. அதனால பீஸ் அப்படிங்கறத தாண்டி பொருளாதாரம் இல்லாட்டி அரசியல் அங்க கலக்கும் போது பிரச்சனைகள் உருவாகுது. அது இல்லாம ட்ரம்ப் அவங்க அதுக்காக உழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. கடைசியா ரஷ்யாவும் இந்தியாவும் எதிரிகள் கிடையாது, நாங்க எந்த கண்ட்ரிக்கும் எதிரானவங்க கிடையாது அப்படிங்கறத ரொம்ப பெரிய அளவுல ரெஜிஸ்டர் பண்ணி இருந்தாரு. இந்திய ரஷ்யா நட்பு அப்படிங்கிறது அந்த ரெண்டு நாடுகளுக்கும் உண்டானது. அவங்க இன்னொரு நாட்டுக்கு எதிரா இந்த கூட்டணியை உருவாக்குனாங்கன்னா இன்னொரு நாட்டுக்கு எதிரா நாங்க உருவாக்குவோம், இன்னொரு நாட்டுக்கு எதிரா இந்த டெக்னாலஜி உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. எங்களுடைய நட்பு பல வருடங்களாவே பல சகாப்தங்களாவே ஒரு பெரிய அளவுல நல்ல முறையில தான் இருக்கு. அதுல இந்த நாட்டுக்கு எதிரா அப்படின்னு சொல்றது உலக அரசியல்ல எதுவுமே கிடையாது. இன்னைக்கு ஒரு நாடு நட்பு நாடா இருக்கும், நாளைக்கு அதே நாடு எதிரி நாடா இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்தியா ரஷ்யா உறவு அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு எதிரானதா அப்படின்னு சொல்லிட முடியுமா? இந்த கேள்வியை எல்லாருமே கேட்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாடும் இன்னொரு நாட்டு கூட நட்பு வைக்கும் போது அது ரெண்டு நாட்கள் உறவாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னா அதை தவிர அதை வச்சு நாட்டுக்கு எதிரா சதி வேலையை பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதே நேரத்துல பிற நாடுகள் வேற நாடுகளுக்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய நாடுகளுடைய கூட்டணி பிற நாடுகளுக்கு எதிரா இருக்குமா அப்படின்னு கேட்டா அதுக்கு உதாரணத்தை உக்ரைன் கூட சொல்லலாம். இப்ப கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது நாடுகள் சேர்ந்து ரஷ்யாவை எதிர்க்கிறாங்க. இந்த கூட்டணி ஒரு நாட்டை அழிக்கிறதுக்காக இதே மாதிரியான கூட்டணி கிடையாது. இந்தியாவும் ரஷ்யாவும் எங்களுடைய கூட்டணி எங்களுடைய நாட்டு மக்களுக்கானதா மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா புதின் அவருங்க சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய ஒரு எஜுகேஷனல் ஏஜென்சி அப்படிங்கிறது டெல்லியில அதனுடைய ஒரு பிரான்ச்ச செட்டப் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு நல்ல தகவலையும் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட நூறு பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கான முயற்சிகளை நாங்க எடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான அப்டேட்டா இருந்தாலும் கொஞ்சம் டீப்பா போய் பார்த்தா நிறைய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட்டு இருக்காங்க. இந்த ஒப்பந்தங்கள் நிறைய இந்தியாவுக்கு நல்ல செய்திகளா தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இத பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரியான உலக நடப்புகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.